Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாசுரங்களும் அந்த பாசுரங்களினுடைய விளக்கங்களும் பாசுரங்களில் குறிப்பாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகளினுடைய உள்கருத்தும் ஆழமான கருத்தும் இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லா பாசுரங்களையும் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியலைனாலும் முக்கியமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய பாசுரங்கள் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுக்க தினம் ஒரு பாசுரங்களாக தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இந்த பாசுரங்கள் நமக்கு அருளியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு ஆழ்வார்கள். பன்னிரெண்டு ஆழ்வார்களினுடைய பெயர்களும் நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாசுரம் வீதம் நம்ம பார்த்துக்கலாம். இதில் முதல்ல பன்னிரெண்டு ஆழ்வார்கள் யார் பார்த்துடலாங்களா? ஒன்று பொய்கை ஆழ்வார், இரண்டு பூதத்தாழ்வார், மூன்று பேயாழ்வார், நான்கு திருமழிசை பிரான், ஐந்து நம்மாழ்வார், ஆறு குலசேகர ஆழ்வார், ஏழு பெரியாழ்வார், எட்டு தொண்டரடி பொடியாழ்வார், ஒன்பது திருப்பாணாழ்வார், பத்து திருமங்கையாழ்வார், பதினொன்று ஸ்ரீ ஆண்டாள், கடைசியாக பன்னிரெண்டு மதுரகவி ஆழ்வார். இந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள் தான் நமக்கு இந்த பாசுரங்களை தந்திருக்காங்க. இனி வரும் நாட்களில் தினம் ஒரு பாசுரம் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய இந்த பாசுரம் அப்படிங்கிறது நீங்கள் வீட்டில் ஓய்வு நேரத்தில் கேட்டால் கூட போதும், உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.